கூட்டம் முடிகிற வருவாயில் இந்த பாடல் இனி ஒலிக்கப்படும். என்ன செய்ய?
கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி போடு.
தடை செய்திருக்கலாம் அந்த பாட்டை. நீங்க அந்த பாடலை பாடியதுதான் பிள்ளையா? அந்த கூட்டம் வந்துட போறாரு. பாலியல் வன்புணர்வுக்கு தூண்டுகிறவர்களை, ஊழல் செய்கிறவர்களை, சமூக அநீதிகளுக்கு எதிரானவர்களை கைது செய்யல் என்றால். உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம முக்கியமான ஒரு தலைப்புல மாடலா மானமாங்கிற வாதத்துல பார்க்க போறோம். தமிழ்நாட்டில் எத்தனையோ பாடல்கள் தமிழ் சினிமாவில் மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய, புரட்சி ஏற்படுத்திய பாடல்கள் உண்டு. கிராமிய இசையில், நாட்டுப்புற பாடலில், இன்னும் சொல்ல போனால் மக்கள் இசை பாடலில் கூட எத்தனையோ புரட்சிகளை, தாக்கத்தை ஏற்படுத்திய மாற்றங்களை கொண்டு வந்த பாடல்கள் கூட உண்டு. ஆனால் சமீபத்திய ஒரு பாடல் மிகப்பெரிய பேர் அதிர்வை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுவரை நாம் திராவிட மாடல், திராவிட மாடல் என்பதை ஏதோ ஒரு பூதாகரமாக நினைத்தோம். இப்போதுதான் இது திராவிட மாடல் என்பதை சரியாக நமக்கு அடையாளப்படுத்தியிருக்கிறார்கள். திராவிட மாடல் என்பது இதன் உருவாகம்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திராவிடம் என்பது இதுதான். நாம் சொல்ல போகும் அளவில் திராவிடம் என்பது இதுதான். வாருங்கள், மாடலா மானமா? உறவுகளுக்கு வணக்கம். இது திராவிட மாடலா தமிழர் மானமா? இன்று சாட்டை வலைவலியுடைய தம்பி துரைமுருகன் அவர்கள் குற்றாலத்தில் கைது செய்யப்பட்டுள்ளதாக செய்தி வந்திருக்கிறது. உறவுகளே, தமிழ்நாட்டில் எத்தனையோ பாடல்களை நாம் தடை செய்ய சொல்லி, இந்த பாடலை நீக்குங்கள் என்று சொல்லி, இந்த பாடலை சமூகத்தின் முன்னால் வேண்டாம் என்று சொல்லி நீண்ட காலமாக பல்வேறு தலைமுறையினர் போராடி இருக்கிறோம். எடுத்துக்காட்டிற்காக 20 ஆண்டுகளுக்கு முன்பு இந்து என்கிற படத்தில் வந்த ஒரு பாடல், எப்படி எப்படி சமைச்சது எப்படிங்கிற பாடல், ஒரு சமூக பதட்டத்தை உண்டு பண்ணி சமூக சீர்கேட்டை உண்டு பண்ணிய பாடல். அதை பிறகு அந்த பாடலை திருத்தி கொண்டார்கள். திருத்தி சமைச்சது எப்படி என்று போட்டார்கள். இப்படி பல்வேறு கடந்த காலத்தில் கூட ஒய்தீஸ் கொலை வெறி கொலை வெறி பாடலை கேட்டிருப்போம். இந்த சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு சமூக அவலத்தை இளைஞர் மத்தியினால் கொலை செய்கிற அளவுக்கு, கொள்ளை செய்கிற அளவுக்கு தூண்டக்கூடிய அந்த ஒய்தீஸ் கொலை வெறி பாடலை தடை செய்ய சொன்னோம். அதே போல எத்தனையோ பாடல்கள் நாட்டுப்புற பாடல்களில் கிராமத்துடைய அந்த பண்பாட்டை, அந்த வரலாற்றை, வாழ்வியலை கொண்டு போய் சேர்க்கிற எத்தனையோ பாடல்கள், அரும்பெரும் பாடல்கள் இருக்கிறது.
ஆனால் தமிழக அரசு, திராவிட மாடல் அரசு ஒரு பாடலை அவர் எழுதலை, அவர் இசையமைக்கலை, இல்லை அவரே படிக்கலை, அந்த பாடலுக்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அந்த பாடல் வந்த காலம் வேறு, இவர் படித்த காலம் என்பது ஒரு இடைப்பட்ட ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு இடையிலான ஆண்டு. அந்த ஆண்டு ஒரு மேடையில் அந்த பாடலை படிக்கிறார். அந்த பாடலை படித்தார் என்பதற்காக வழக்கு போட்டால் இதுதான் திராவிட மாடலின் IS முத்திரை பதிக்கப்பட்ட ஒரு அடையாளமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்படி அந்த பாடல் என்ன இருக்கிறது? ஒருவர் எழுதி, ஒருவர் இசையமைத்து, மெட்டமைத்து பாடி, அது மக்கள் மத்தியில் ஜனரஞ்சகமாக எத்தனையோ இடங்களில் மேடை பாடல்கள் படித்து, இன்னும் சொல்லப்போனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மேடைகளில் அந்த பாடலை பல்வேறு முறையில் நாங்கள் கேட்டிருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக மேடைகளிலே நானே நேரடியாக அந்த பாடலை பல்வேறு இடங்களிலே பார்த்திருக்கிறோம். அப்போதெல்லாம் பொங்காத இந்த அரசு, இந்த திராவிட உடன்பிறப்புகள் இப்போது அந்த பாடலை படித்தார் என்பதற்காக, அந்த பாடலை படித்தார் என்பதற்காக வழக்கு செய்வது என்பது உண்மையில் அந்த பாடலை படித்தார் என்பதற்காகவா, வேறு எதுவும் காரணம் இருக்கிறதா? வேறு எதுவும் காரணம் இருந்தால் கூட இந்த அரசை நாம் போற்றி பேணி பாராட்டலாம். இது ஒரு தவறு அப்படின்னு ஒரு குற்ற நடவடிக்கை செய்தார், இல்லை கலவரத்தை தூண்டும் விதத்தில் இருந்தார், இல்லை என்றால் எதோ அவதூறாக பேசிவிட்டார் என்று எடுக்கலாம். ஒரு பாடலை படித்தார் என்பது நீங்கள் கைது செய்து என்பது மிக மிக கேவலமானது, கண்டிக்கக்கூடியது. இந்த நிலத்தில் குடிக்கிறவனை கைது செய்யவில்லை, குளிக்க போறவனை கைது செய்திருக்கிய, கொலை செய்தவனை கைது செய்யல, குற்றாலத்திற்கு சுற்றுலா போனவனை கைது பண்ணிருக்கிய. இது என்ன விதமான போக்கு? உங்கள் இரும்பு கரத்தை கொண்டு கள்ளச்சாராயத்தை தடுப்போம் என்றவுடன் இணையத்தில் ஆங்காங்கே சமூக வலைதளங்கள் எல்லாம் இரும்பு கரம் எங்கே எங்கே என்று போட்டுக் கொண்டிருக்கும். அர்னால்டு கையில் ஒரு இரும்பு கரம் இருக்கிறது, ஐயா நம்பியார் கையில் ஒரு இரும்பு கரம் இருக்கிறது. நீங்கள் இரும்பு கரத்தை இங்கு தேடிக்கொண்டிருக்கிற இரும்பு ஐயா நம்பியார் கையில் ஒரு இரும்பு கரம் இருக்கிறது, அர்னால்டு கையில் இரும்பு கரம் இருக்கிறது. இந்த இரும்பு கரத்தை கொண்டு குற்றவாளிகளை, கொலை செய்தவர்களை, சமூக குற்றவாளிகளை, கள்ளச்சாராயம் காய்ச்சிறவர்களை, பாலியல் வன்புணர்வுக்கு தூண்டுகிறவர்களை, ஊழல் செய்கிறவர்களை, சமூக அநீதிகளுக்கு எதிரானவர்களை கைது செய்யல என்றால் குற்றாலத்தில் போய் குளிக்க போறவரை அந்த தம்பியை போய் கைது பண்ணிருக்கீங்க. அது நீங்க கூப்பிட்டா வந்துட போறாரு, குளிச்சுட்டு தெரிச்சு குற்றாலம் வந்துட போறாரு. இது எவ்வளவு பெரிய இழிவான மனநிலைன்னு பாருங்க. இது ஒரு அரசு, இது ஒரு திட்டம், இதற்கு காவல்துறை போன காவல்துறைக்காவது ஒரு கொஞ்சமாவது கூச்ச வேண்டாமா? இது ஒரு போக்கா? செய்த பிழை என்ன? அந்த பாடலை பாடியதுதான் பிழையா? அந்த பாடல் இனி வந்து எல்லா மேடைகளிலும் படிக்கப்படும். என்ன செய்ய போறீங்க? இனி நாம் தமிழர் கட்சியோடைய பிரதான பாடலாக எங்களுக்கு வந்து புரட்சிகரமான பாடல்கள், எங்களை வழிநடத்தக்கூடிய எங்கள் தேசிய தலைவர் பிரபாகரன் பற்றிய பாடல்கள், எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானுடைய பாடல்கள், எமது முன்னோர்களுடைய போற்றக்கூடிய பாடல்கள் உண்டு. ஆனால் கூட்டம் முடிகிற வருவாயில் இந்த பாடல் இனி ஒலிக்கப்படும். என்ன செய்ய போறீங்க? தடை செய்திருக்கலாம் அந்த பாட்டை நீங்க. இந்த நிலத்தில் பல்வேறு புத்தகங்கள் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த புத்தகங்களை இன்னும் விற்பனைக்கு கொண்டு வர முடியல, மக்கள் பார்க்க முடியல. மீண்டும் பாண்டி வரலாறு தடை செய்யப்பட்டிருக்கிறது. எத்தனையோ பாடல்கள் புத்தகங்கள் தடை செய்யப்பட்டிருக்கிறது, எத்தனையோ சினிமாக்கள் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி தடை செய்யப்பட்ட பாடலா இது? அப்படி தடை செய்யப்பட்ட பாடல் என்றால் எப்படி இத்தனை நாள் ஒழிக்க முடிகிறது? அதை படித்தது குற்றம் என்றால் இது மிக மிக பெரிய கேவலமான அரசு. நாங்கள் தொடர்ச்சியாக இந்த மண்ணில் சமூக அநீதிக்கு எதிராக, சாதிய படுகொலைக்கு எதிராக, அரசியல் படுகொலைக்கு எதிராக முக்கிய முக்கிய மிக பெரிய தலைவர்கள் எல்லாம் மக்களுக்காக போராடி கொண்டவர்கள், மக்களுக்காக நின்றவர்கள் எல்லாம் படுகொலையாகதை கைது செய்யுங்கன்னு சொன்னா சாதாரணமா யூடியூப் சேனல்ல பேசுற கைது பண்றது இது அடுத்து எங்க மேல வழக்கா? பேசுறவர்கள்லாம் பேசக்கூடாதா? பேசியதை பாடியதே எவ்வளவு பெரிய குற்றம் என்றால் அப்படின்னா எவ்வளவு பெரிய அபத்தம் இது. அதனால் உடனடியாக இந்த போக்குகளை அரசு மாற்றிக்கொள்ளணும். நாங்கள் இந்த நிலத்தில் எமக்கான மக்களை அரசியல் படுத்துவதற்காக நாங்கள் செய்கிற வேலை. நீங்கள் என்ன செய்தீங்க பிரச்சாரத்துல? நீங்க அரசியல் மேடையில் என்ன பண்ணீங்க? அதைத்தான் நாங்கள் இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம். அப்ப கூட நாங்களா உங்களை குற்ற அவதூறு கலப்புவதோ, தம்பி துரைமுருகன் அவர்களா எழுதிய பாடல் அல்ல, அவரா மெட்டு போட்ட பாடல் அல்ல, அவரா அதை சொல்லவில்லை. ஏதோ ஒருவர் எழுதியது படித்ததை அவர் பாடிக்கிறார். அப்ப இவரை படிச்சதை கைது பண்ணிட்டீங்க. அப்ப எழுதினவரையும் படிச்சவர் என்ன செய்ய போறீங்க? அந்த பாடல் எழுதினவர் இருக்காரு, இசையமைச்சவர் இருக்காரு, மெட்டு போட்டவர் இருக்காரு, அவங்களெல்லாம் கைது பண்ணிட முடியுமா? ஏன்னா அவங்களாம் இன்னைக்கு உங்க கட்சியில தான் இருக்காங்க. நேற்று வரைக்கும் உங்க கட்சியில இருந்து எதிராக இருந்தவங்க தான் இன்னைக்கு ஆதரவா இருப்பாங்க. அதனால் இந்த போக்குகளை மாற்றிக்கொள்ளணும். இது வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இந்த அடக்குமுறைக்கு, இந்த ஒடுக்குமுறைக்கு, இந்த அச்சுறுத்துக்கெல்லாம் நாம் தமிழர் பிள்ளைகள் ஒருபோதும் நாங்கள் பின்வாங்க போவதில்லை. இந்த பாடலை ஒரே ஒரு மேடையில் ஒரே ஒரு முறை தம்பி துரைமுருகன் படித்தார். இன்று அந்த பாடல் அனைத்து இணையதளங்களிலும் முகநூலிலும் சமூக வலைதளங்களிலும் அந்த பாடல் மிகப்பெரிய அளவுக்கு ஒளிபரப்ப கொண்டிருக்கிறது. இதை இன்னும் ஐயா கலைஞருடைய பெருமையை, அருமை பெருமையை கொண்டு போய் சேர்க்கும் இந்த ஒரு பாடல் மட்டும் அல்ல, இதுபோல நம்ம எத்தனை பாடல்கள் இருக்கிறதோ அத்தனையும் தோண்டி எடுத்து எம் மக்களிடத்திலே கொண்டு சேர்க்கிற ஆகச்சிறந்த பணியை இந்த பிள்ளைகள், நாம் தரும் பிள்ளைகள் செய்வோம். விரைவில் அறிவிக்கக்கூடிய அந்த 100 ரூபாய் நாணயத்தை நாங்கள் தமிழ்நாட்டின் செல்லா காசாக, அது இத்து போன காசாக, அது மக்களுக்கு உதவாத காசாக அறிவிக்கிற வேலையில் இருக்கிறோம். 2026 மாடலா தமிழர் மானமா?
படை வருது, படை வருது, தேசிய தலைவர் படை வருது, சீமான் தம்பிகள் படை வருது.